ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபத்தி மூன்றாவது தலைப்பு பிரம்மச்சரியம், சந்தியாவந்தனத்தின் இதர அம்சங்கள். தொடர்ச்சி. ரிஷயோ தீர்க்க சந்தியத்வாத் தீர்க்கமாயுரவாப்னுயுஹு பிரக்ஞாம் யசஸ்ச கீர்த்திம் ச பிரம்மவர்ச்சசமேவ ச. மனுஸ்மிருதி. அபிவாதனத்தில் எந்த மகர்ஷியினுடைய சந்ததியில் பிறந்திருக்கிறோம் என்று சொல்கிறோமோ அந்த மகரிஷி முதல் காயத்ரி ஜபிக்கப்பட்டு வருகிறது. அந்த கோத்திரத்தில் பிறந்ததற்காவது கர்மானுஷ்டானங்களை செய்ய வேண்டியது நமது கடமை. அந்த முதல் ரிஷிக்கு அப்புறம் எவ்வளவோ பேர் ரிஷிகளாக இருந்திருக்கிறார்கள். திரயார்ஷேயம், பஞ்சார்ஷேயம், ஏகார்ஷேயம் என்று சொல்கிறோம். அதாவது அந்த அந்த கோத்திரத்தில் மூன்று ரிஷிகளோ ஐந்து ரிஷிகளோ ஒரு ரிஷியோ இருந்திருக்கிறார்கள் என்று இதனால் தெரிய வருகிறது. அவர்கள் அப்படி தீர்க்க ஆயுஷ், ஞானம், புகழ், பிரம்ம தேஜஸ் முதலியவையுள்ள ரிஷிகளாக ஆனதற்கு காரணம் அவர்கள் செய்த சந்தியாவந்தனம்தான் என்பது நான் சொன்ன மனுஸ்மிருதி ஸ்லோகத்தின் அர்த்தம். தொடர்ச்சியாக வந்த இந்த தாரையை நாம் அறுத்துவிடக்கூடாது. பிராணாயாமத்தோடு மன ஒருமைப்பாட்டோடு மந்திர லோபமில்லாமல் பரமேஸ்வரார்ப்பணமாக சந்தியாவந்தனத்தை நிறுத்தி நிதானமாக பண்ண வேண்டும். பக்தி ஸ்ரத்தையோடு பண்ண வேண்டும். அர்த்தத்தை தெரிந்து கொண்டு பண்ண வேண்டும். மனோவாக்காயங்களால் பாபம் பண்ணியிருக்கிறோம். அந்த மூன்றாலும் செய்யும் கர்மாக்களால் அந்த பாபத்தை போக்கிக் கொள்ள வேண்டுமென்று முன்பு சொல்லி இருக்கிறேன். சந்தியாவந்தனத்தில் வாக்கினால் மந்திரம் சொல்கிறோம். காயத்ரி ஜபத்தை மனதினால் தியானித்து பண்ணுகிறோம். மார்ஜனம், அதாவது புரோக்ஷித்துக் கொள்வது முதலியவைகளால் காயசுத்தி உண்டாகிறது. அது மட்டும் இல்லாமல் கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம் மூன்றும் சேர்ந்ததாகவும் சந்தியாவந்தனம் இருக்கிறது. சந்தியாவந்தனம் பண்ண அவரவர்கள் தங்கள் தங்களுக்கென்று பாத்திரம் வைத்து கொள்ள வேண்டும். சந்தியாவந்தனத்தை அவசரமாக பண்ணக்கூடாது என்பது முக்கியம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.